ஆட, இன்னைக்கு வேற நம்ம லேட்டாக எழுந்து போட்டோம், வேற மணி ஆகிட்டே இருக்குது. இந்த பிரியா வேற ஸ்கூலுக்கு கிளம்பிட்டே இருக்கிறா. அதுக்குள்ளே அவளுக்கு வேற சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். இன்னும் காஃபி வேற போடலை. என்ன இது, கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், மணி ஆகி போச்சே. உப்பு உப்பு உப்புமா உப்பு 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 வாங்கலையோ உப்பு. ஆட, உப்புக்காரன் வேற வரானா? உப்பு வேற கொஞ்சமாக தான் இருக்கு. உப்பு வாங்கணும், கோலமாவு வேற வாங்கணும். இன்னைக்கு ஒரு நாள் கோலத்தை போட்டோம் இருந்த கோலமாவில். நாளைக்கு கோலம் போடணும்னா கோலப்பொடி இருந்தால் தான் போட முடியும். அட உப்புக்கார தம்பியே, இல்லைங்க அதை வரேன். ஆட, இந்த எருமாடு வேற வழியிலே படுத்து கிடக்குது பாரு. ஏய் நவுறா. ஏம்மா கிளம்புறமா, வரையா இல்லையாம்மா? மணி ஆகுது. ஐயோ, உப்புக்காரன் வேற போயிடான் போலயே. இதோ வந்துட்டே.
ஐயோ என் காலு போச்சு அம்மா, என் காலு போச்சு. என்னம்மா நீ என் கால்லே மெரிச்சிட்டியே. ஆ. ஐயோ இந்த காலிலையும் மெரிக்கிறாங்களே அம்மா. ஐயோ இந்த கால்லையும் முடியலையே அம்மா. நவருமா, என் காலை அம்மா மெரிச்சு நிக்கிற.
ஆட போடா, நீ வேற. அங்க வேற உப்புக்காரன் போயிடுவான் போல. அவன் போறதுக்குள்ள போய் சீக்கிரம் உப்பு வாங்கணும் நானு. நீ வேற வயல்ல படுத்து கிடக்குற, நிலமை புரியாம பேசி கிடக்காதடா.
உப்புக்காரன் இன்னைக்கு போனா நாளைக்கு வர போறான். என் காலு போச்சுன்னா திரும்ப வருமா? ஏம்மா இந்த மாதிரி பண்ணிட்டு போற? காலையிலே வழியில படுத்தது ஒரு குத்தமா? அதுக்காக என் காலை மெரிச்சிட்டு போறாங்களே அம்மா. இப்படி நொண்ட விட்டுட்டாங்களே காலையிலே.
என்ன அண்ணா, காலையிலே எழுந்து யோகாசனம்லாம் பண்ற, பரவாயில்லையே. இதுக்கு பேரு என்ன யோகாசனம் அண்ணா? எனக்கு சொல்லி கொடுங்களா, நானும் செய்யறேன். நீங்க இந்த அளவுக்கு மு- முன்னேறுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. காலையில தூங்கிட்டே கிடப்பீங்க, இன்னைக்கு என்னன்னா அதிசயமா ஏந்தி யோகாசனம்லாம் பண்றீங்க.
ஏய், இதுக்கு பேர் யோகாசனமா? இதுக்கு பேர் யோகாசனம்னு உனக்கு யார் சொன்னது? என் கையாலே நீ உத வாங்கிட்டு ஓட போற பாரு. நீ இங்க என் கண்ணு முன்னாடி நின்ன நீ இங்க எது கிடைக்குதோ எடுத்து அடிச்சிருவேன் நான். ஒழுங்கா ஓடிடு.
ஏப்பா உப்பு ஒரு படி எவ்வளோப்பா? உப்பா? உப்பு ஒரு படி இருபது ரூபாமா. எத்தனை படி வேணுமா? அட போங்க உப்புக்காரே, ஒரு படி வாங்கினா போதாது, எத்தனை படின்னு கேட்குறீங்க? ஒரு படி உப்பு போதும். சரி, கோலமாவு ஒரு படி இருக்கா? அது எவ்வளோ ஒரு படி? கோலமாவா? கோலமாவு இன்னைக்கு எடுத்துட்டு வரலம்மா, உப்பு தாம்மா எடுத்துன்னு வந்தேன் நான். நாளைக்கு தான் கோலமாவு எடுத்துட்டு வருவேன். அட போங்க உப்புக்காரே, என்ன உப்புக்கார இப்படி பண்ணுறீங்க? எனக்கு கோலமாவு தான் வேணும் அவசியம், அதான் இப்போ இல்லை. உப்பு கூட கொஞ்சம் இருக்குது. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாளைக்கு உப்பும் கோலமாவும் ரெண்டும் எடுத்துன்னு வருவீங்களா? அப்போ நான் ரெண்டுத்தையும் வாங்கிக்கிறேங்க உப்புக்காரே. ஆட ஏமா இப்போ உப்பு மட்டும் வாங்கிட்டு போயாமா? அம்மா நான் நிற்க வச்சுட்டு எதுவுமே வாங்காமல் போறியம்மா. நாளைக்கு கோலமாவு மட்டும்தான் எடுத்துன்னு வருவோம், உப்பு எடுத்துன்னு வர மாட்டா. அப்புறம் இப்போ உப்பு வாங்கிக்கன்னா ஓடு, சீக்கிரமே பாத்திரத்தை எடுத்துன்னு வா, ஓடுமா. ஆடா அப்படியா, நாளைக்கு உப்பு எடுத்துன்னு வர மாட்டீங்களா? சரி இருங்க, நான் போய் பாத்திரத்தை கொண்டு வரேன், சீக்கிரம் இருங்க, போயிடாதீங்க.
அட மணி வேற இப்பவே எட்டாகி போச்சு. சீக்கிரம் கொல்லிக்கு போயிட்டு கிணத்து தண்ணியை பாய்ச்சிட்டு அது திரும்ப நிறுத்திட்டு வரணும். அப்புறம் வேற கொ- பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்கு கேக் வேற வாங்க போகணும். மணி ஆகுது, என்ன பண்றது? சரி சீக்கிரம் போயிட்டு முடிச்சுட்டு வருவோம்.
ஏங்க குழந்தைனாரே, எங்க கொல்லி பக்கமா போறீங்க? ஒரு வேலை ஒன்று செஞ்சுட்டு வரீங்களா?
ஆ சொல்லுங்க நீ நீங்க சொன்ன ஜெயம்ல இருக்க போறேன். என்ன வேலை சீக்கிரம் சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை குழந்தைனாரே, சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு பூ வேணும்ல, அதான் பூ எதுவும் இல்லை, நம்ம தோட்டத்தில் குண்டு மல்லி இருக்குல்ல, அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வரீங்களா? நாளைக்கு வச்சுக்கிட்டு கட்டணும். சீக்கிரமா என்ன ஒரு பத்து மணிக்குள்ள வந்துருங்களா? அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வாங்க.
அவ்வளோதானே நீ, அதுக்கு நான் செஞ்சுட்டா போச்சு. நான் ஒரு ஒரு பத்து பத்தரைக்குள்ள வந்துடுவேன் நான். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன். தண்ணி பாய்ச்சி சொல்லிக்கிறாப்ல அண்ணன், அதை பாய்ச்சிட்டு அப்படியே பறிச்சுட்டு வந்துடுறேன் நான்.
ஆ சரிங்க குழந்தைனாரே. இவர் வேற கொஞ்சமாக தான் பறிச்சுன்னு வருவாரு, அங்கே கொஞ்சம் தான் இருக்கும் பூவு, அது வேற எல்லாரும் போட்டிக்கு வந்துருவாங்களே. சரி தெரியாம நான் மட்டும் வச்சுக்க வேண்டியதான். அப்புறம் எல்லாருக்கும் பூ போயிடுச்சுன்னா நமக்கு ரோடு பூ தான் இருக்கு, அப்புறம் தலையில வைக்கவே முடியாது. யாருக்கும் தெரியாம கட்டி வச்சுக்க வேண்டியதான். அத்தை, இன்னைக்கு ஐஸுக்கு பிறந்த நாள் இல்ல, அதனால கோயில் கிட்டுன்னு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரத்தேன். ஆ சரி சரி, போயிட்டு வா மருமவள. சரி, எந்த கோயிலுக்கு போறீங்க? அதுவா அத்தை, நம்ம தெரு முனையில இருக்குல்ல துர்கையம்மன் கோவில், அங்கே தான் போறோம். அங்க காலையில தான் பூஜை பண்ணுவாங்க ஒரு பத்து மணி வரைக்கும். அதுதான் சரி அங்கே போயிட்டு வந்து சீக்கிரம் போயிட்டு வரலாம் தான் போறோம் அத்தை. அப்புறம் பத்து மணி மேலே ஆகி போச்சுன்னா அப்புறம் அடுத்த தெருவில் இருக்குல்ல மாரியம்மன் கோவில், அப்புறம் அங்கே தான் போகணும். சரி அதுக்கு தான் காலையில போயிட்டு வந்துட்டேன், வீட்டில் வேலையெல்லாம் கிடக்கல, அதான் போறேன். ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க. ஆ சரிங்க அத்தை, பொறுமையா வரோம். ஆ பொறுமையா வரீங்களா? நான் சீக்கிரம் வாங்கன்னு சொல்றேன், நீ என்ன பொறுமையா வரேன்ற?
அது இல்ல அத்தை, பொறுமையா வராம சீக்கிரம் வரேன்றேன். வேற ஒண்ணு அதான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள வாய் பேசுங்க போச்சு அத்தை. வேற ஒண்ணும் இல்ல, வந்துருவோம் நாங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க, வந்துருவோம் அத்தை. ஆ சரி மருமவளே, சரி மருமவளே, அத்தா சீக்கிரம் வாங்கன்னு தான் சொல்றேன். நீ என்ன பொறுமையா வரேன்றிய, வேற எங்கனா போறியோன்னு பார்த்தேன். சரி ஐஸ் இருக்கு, புது ட்ரெஸ் போட்டு எடுத்துன்னு போக வேண்டியதானே? சும்மா பழைய ட்ரெஸ்லேயே எடுத்துன்னு போற, புது ட்ரெஸ் தானே வாங்கி கொடுத்தாங்க அவங்க பாட்டிய. அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கோயிலுக்கு இட்டுன்னு போகாம என்ன போ மருமவளடிய. ஆ அட எனக்கு மட்டும் என்ன ஆசை தான் புது ட்ரெஸ் இட்டுன்னு போகணும்னு. அவங்க அம்மா தான் கொடுக்கல, இப்போ போட்டு போனா பெரட்டி வீணாக்கிடுவா, அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு அழுக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தான் கொடுக்கல அத்தை. இல்லைன்னா போட்டு இட்டுன்னு போக மாட்டேன் நானு. ஏன் ஐசே அப்படியா?
ஆமா பாட்டி, நானே அம்மா கிட்ட கேட்டேன் என்னோட புது ட்ரெஸ் கொடு அப்படின்னா கேட்டேன். அம்மா தான் வந்து நீ வீணாக்கிடுவ நீ அப்படி சொல்லிட்டு தரவே இல்லை பாட்டி. சரி நானும் அப்புறம் கோயிலுக்கு போகணுமே சொல்லிட்டு சித்தி கூட வந்துட்டேன்.
ஆடா அவ ஒரு கூறு கட்டவ, என்னத்த எப்ப செய்யணும்னே ஒன்றும் தெரிய மாட்டுது அவளுக்கு. கோயிலுக்கு போறோம் புது துணி போட்டுன்னு போகாம அழுக்காக்கிடான்னு வச்சுட்டா பருவ. ஓகே ஒன்றுமே தெரிய மாட்டுது. சரி போயிட்டு வாங்க, இங்கே மணி ஆகுது, போங்க போங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க. சரி அப்புறம் உள்ள சாப்பாடெல்லாம் ரெடி ஆகி போச்சா? மணி எட்டரை ஆகுது, நீ கிளம்புற. என்ன ஒண்டியா அவ லோல் அடிக்கிறாளா எப்படி? இல்ல தெரியல அத்தை, நான் அப்படியே பூஜையில இருந்தேனா சரி வேற ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கிளம்புறேன் அத்தை. தெரியலன்னா நீங்க உங்க மருமகளை கேட்டுக்குங்க. அத்தை நான் உள்ள டிஃபன் செஞ்சு வேர்க்கடலை சட்னி அரைச்சி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆ சரிடி சரி, தான் வரேன் சாப்பிட. சரி அது இருக்கட்டும், இந்த ஐஸ் பாப்பா தான் கோயிலுக்கு போறாளாமே, அவளுக்கு அந்த புது துணியை தான் போட்டு விட்டானா? ஆ கோயிலுக்கு தானே போறான்.
அட நீங்க வேற அத்தை, அவளுக்கு புது துணி எப்பயோ போட்டு விட்டு அவ பெரட்டி அழுக்காக்கி வச்சுப்பேன். அப்புறம் சாயந்தரம் வரும்போது என்ன இது அழுக்கு துணி போட்டிருக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்றதுக்கு சொல்றீங்க நீங்க. ஆனா வேணாம், இதுலயே போயிட்டு வரட்டும். என்ன இப்ப இதுக்கு இது சாயந்தரமா போட்டுக்கலாம் துணியை.
ஆனா என்னமோ போடு நீ வேற. சரி நான் அதை வாரம் சாப்பிட. சாப்பாடு போடுறியா? நானும் வாரேன் ஏந்து உன் கூட.
அடா நீ எங்க நீ கிளம்பிட்டீங்க? கையில பூஜை கூட வேற இருக்குது, கோயிலுக்கு போறீங்க? அடா ஆமா சந்தியா, கோயிலுக்கு தான் போறேன். கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு வரலாம் தான் போறேன். நம்ம தெருமுனையில இருக்கல துர்காம்மன் கோவில், அங்க தாண்டி போறேன். நீ என்ன வரையா கூட?
இல்ல நீ இல்ல நீ நீங்க போயிட்டு வாங்க. நானே சாப்பிடவே இல்லை, நானே சாப்பிட்டு குளிச்சுட்டு அப்புறம் நானும் கிளம்பணும் ஃபங்க்ஷனுக்கு. சரி நீ நான் காலையில கேட்கணும் தான் நினைச்சேன். ஐஸ் பாப்பாக்கு பிறந்தாலே திவ்யா அண்ணி எல்லாம் செய்ய போறாங்க, கோயிலுக்கு இட்டுன்னு போறாங்க. நீங்க ஏன் அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க? காலையில நீங்க பூஜை பண்ணும்போதே பார்த்தேன் நானு சாமி அறையில. அப்பயே மனசுல நினைச்சிட்டேன், என்ன இது அண்ணி எதுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க நான் நினைச்சேன். என்ன காரணம் சொல்லுங்க அண்ணி.
அதுவாடியே, அது திவ்யா தான் சரி செய்யணும் தான். எனக்கு ஐசு பாப்பா என் புள்ள மாதிரி தான், அது ஒரு காரணம். அப்புறம் சரி இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு கோயிலுக்கு போனா தான் வேலை செய்யறதுல தப்பிக்கலாம், இல்ல நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு கிடக்கணும், அதுல தப்பிக்க தாண்டி இது ஒரு வேலை சாக்குன்னு வச்சிருக்கேன் நானு. அப்படியா நீ? இது தெரியாம நான் கிடக்குறேன் பாருங்க. நல்லா சாமர்த்தியமா தான் இருக்கீங்க. சரி சீக்கிரம் கோயிலுக்கு போயிட்டாங்க, நான் உள்ள போயிட்டு சாப்பிட போறேன். சரி வா ஐசு, நம்ம சீக்கிரம் போயிட்டு வருவோம் வா. ஆ பரவாயில்லையே, எனக்கு டிஃபனு வேர்க்கடலை சட்னி எல்லாம் நல்லா தான் இருந்தது. பரவாயில்ல, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. யார் அது? யாரோ ஃபோன் அடிக்கிறாங்களே. ஹலோ, யாரு பேசுறது? ஏம்மா உன் பையன் சரவணன் பேசுறேம்மா நானே. என்ன பண்ணிட்டு இருக்கிற, சாப்பிட்டியா? ஆ சரவணா நீயா பேசுற? சரி சரி நான் சாப்பிட்டுட்டேன். நீ எங்கப்பா வந்துட்டு இருக்கிற? யாரா உன்னை அழைச்சிட்டு வர்றதுக்கு யாரா ஆள் அனுப்புவா நானே? அட அதெல்லாம் வேணாமா, நான் வந்துட்டேன். தே நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கேன் நான். ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமான்னு தான் கேட்க ஃபோன் அடித்தேன். என்ன ஏதாவது வாங்கிட்டு வருவாமா? ஆமாப்பா ஆமாப்பா, இது ஐஸ் இருக்கால, அவ பிறந்த நாளுக்கு கேக் வாங்கிட்டு வா. அப்புறம் எல்லாரும் வச்சுக்கிறதுக்கு பூ இல்லை, பூ கொஞ்சம் வாங்கிட்டு வரியா? அது மட்டும் வாங்கிட்டு வாப்பா, வேற எதுவும் வேணாம். ஆ சரிம்மா சரிம்மா, பூ தானே, பூ வாங்கிட்டு வந்துடுறேன் நான். கேக்கு ஆ சரி ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. சரி சரவணா பார்த்து வா.
ஏம்மா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கேன், நீ இங்கே என்ன பண்ற தனியாக உட்காந்துக்கினேன்?
ஆ சும்மா காத்தோட்டமா சாப்பிட்டேன், சாப்பிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிறேன். அது இருக்கட்டும்டா, இது சரவணா ஃபோன் பண்ணா நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டானா, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவானா. அதுக்கு தான் ஃபோன் அடிச்சு என்கிட்ட சொன்னா, நீ யாரா போயிட்டுன்னு வரியா அவனை? கேட்டேன் அவனை வரவா யாரா அனுப்புவான்னு கேட்டேன். இல்லைப்பா நானே வந்துடுறேன்னு சொன்னான். நீ போ இட்டுன்னு வரதுனா போறியா? ஏ முருகேசன் எங்கே போனா? காலையிலேருந்து வீட்லயே ஆளை காணோம்.
ஆ அப்படியாம்மா, சரவணன் வரானா? சரி வரட்டும், அவன் தனியாக வரேன்றால வரட்டும். நம்ம முருகேசன் கொல்லியில் தண்ணி பாய்ச்ச போய்க்கிறான், நான் அந்த ரூமுக்கு தான் போகிறேன் நான். அவனே வந்துட்டேன் விடுமா.
ஏன்டா ஏன் அந்த ரூமுக்கு போறேன்? அதான் ஒரே தூசியும் குப்பையுமா கிடக்குது, அங்கே ஏன் போற நீ?
அதுவாம்மா அந்த ரூமை சுத்தம் பண்ணலான்னு போகிறேன் நான். நேற்றே ரெண்டு பேருக்கு சண்டை வந்து போச்சு, உங்க பெரிய மருமகளுக்கும் சின்ன மருமகளுக்கும் எந்த பெட்ரூம் யார் என்ன படுக்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய தொல்லையாக போச்சு. நைட்டு நாங்களே நடுவில் அங்கே ஹாலில் தான் படுத்துக்கணும். அதுதான் சரி சுத்தம் பண்ணி விட்டு அப்புறம் சரவணன் வர வரான், அவனுக்கு ஒரு ரூம் வேணும்ல, அது அந்த ரூமையா அது பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குல்ல, அதையும் சுத்தம் பண்ணுறது தான் போகிறேன் நான். நான் போய் சீக்கிரம் போய் சுத்தம் பண்ணிட்டு வரேன். அப்புறம் சரவணன் வரதுக்குள்ள அவனுக்கு ரூம் வேணும்ல, அவன் ட்ரெஸ் மாற்ற கொள்ள பொருள்லாம் வைக்கிறதுக்கு நான் போய் சுத்தம் பண்ணிட்டு வரேன். என்னம்மா சரியா?
ஆட இந்த கூத்துல வர நைட்டு நடந்ததா எனக்கு தெரியல. நான் சாப்பிட்டு போய் சீக்கிரம் தூங்கிட்டேன், எனக்கு தெரியல. சரி சரி ஏன் வம்பு, நீ போயிட்டே சுத்தம் பண்ணி விட்டுருப்பா. அப்புறம் பையன் வரான்ல, அவனுக்கு ரூம் வேணும், நீ போய் சுத்தம் பண்ணு போ.
ஆ சரிம்மா சரிம்மா.
அபிகண்ணு, நீ பிறந்த நாளுக்கு எந்த துணி போட்டுக்க போறமா? சீக்கிரம் சொல்லு. உனக்கு பாட்டி ஒன்று ரெடி பண்ணி விட்றேன் பிறந்த நாளுக்கு. எந்த ட்ரெஸ்ஸுன்னு சொன்னா சீக்கிரம் ட்ரெஸ்ஸை போட்டு உனக்கு மேக்கப் பண்ணி கிளம்பி விடுவேன். சீக்கிரமா சொல்றியா? பாட்டி, என்னோட புது துணியெல்லாம் அம்மா எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அம்மா வரட்டும், இருங்க பாட்டி. அட போ ஆபிய, எப்போ உங்க அம்மா வர்றது, எப்போ உனக்கு துணி எடுத்து கொடுக்குறது, நான் எப்போ உனக்கு கிளப்பி போறது, நாங்க எப்போ கிளம்புறது? அட அம்மா கரியே, நீ இன்னும் கிளம்பலையா? நீ என்ன எல்லாம் மாசம் மாசம் உட்காந்துட்டே இருக்கீங்க? மணி ரெண்டாவது. என்ன நீங்க போங்க, நிறைய கிளம்பி எல்லாம் இருப்பீங்க. நான் ஃப்ரீயா கிளம்பலான்னு வந்தேன், நீங்க என்ன இன்னும் கிளம்ப உட்காந்து இருக்கீங்க? எல்லாரும் குளிச்சிட்டீங்களா? இன்னும் குளி கூட இல்லையா? குளிக்காம தான் உட்காந்து கிடக்குறீங்க எல்லாம்? ஆனா அக்கா, நாங்க குளிச்சுட்டோங்க, அதெல்லாம் காலையிலே குளிச்சுட்டோம் நாங்க. இப்போ கிளம்ப வேண்டியது மட்டும்தான் பாக்கி. சரி பூமாரி, அம்மா வந்து பரவாயில்ல, ஒரு புடவை எடுத்து சுற்றி வந்து நின்றுட்டு ஃபங்க்ஷனுக்கு. நீ இப்போ கிளம்புனா தான் நீ மேக்கப்லாம் போட்டு ரோஸ் பவுடர் அது இது எல்லாத்தையும் போட்டு கிளம்பு. நீ இப்போ கிளம்புனா தான் நீங்க முடிக்க முடியும் சீக்கிரம். அக்கா, நான் கிளம்பாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதனால தான் நான் இன்னும் கிளம்பாம இருக்கேன். ஆட, என்ன கிளம்பாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்க போதே? இந்த டைம் ஆகலன்றதுனால கிளம்பாம இருக்கியா? எப்படி இல்லை இப்போ கிளம்புனா மேக்கப்லாம் கலைஞ்சு போயிடும், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறப்ப கிளம்பலான்னு இருக்கியா? என்ன காரணம்? அது அக்கா, ஊர்ல இருந்து மாமா வராருல, அவர் எந்த மாதிரி ட்ரெஸ் போடுறாருன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சா போடுறதுக்காக தான் வெயிட் பண்றேனே நான். ஆடாடாடாடாடா, மேட்சா போடுறாங்களாமே மேட்சா. ஏம்மா கேட்டியா பூமாரி சொல்றத? அது என்னம்மா தெரிஞ்ச காலத்து தானே, நம்ம பூமாரியை பத்தி நமக்கு தெரியாது. மாமா மாமா சின்ன வயசுல இருந்து மாமாவை தான் கட்டிப்போன்னு ஒத்த காலில் நிக்கிறா, அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் அவ செய்வா. சரி அதை விடு, அபிக்கு புது துணியெல்லாம் எங்க வச்சிருக்க நீ? அவளுக்கு தெரியலையாமே நீ வச்சிருக்கேடா, சீக்கிரம் எடுத்து கொடு. ஆ அபிராமி கிளப்பி விட்டு அனுப்பி விட்ருவான். வேணா விளையாடுங்கப்பா, நம்ம அப்புறம் ஒன்று ஒன் பை ஒன்னா கிளம்புவோம். ஏம்மா இப்படி கொஞ்ச நேரம் நான் எடுக்கிறேன், தேறங்க. எத்தனை மணி நேரமா தான் தேறீங்களா? நவருங்க. அவ்வளோதான், அபி ரெடி ஆயிட்டா. சரி அபி, நீ உள்ள போ, வெளியே போயிட்டு பசங்க உள்ள விளையாட்டு, அம்மா நாங்கெல்லாம் கிளம்பி வரோம். ஆ சரிம்மா. அம்மா நீ ஏந்து வந்து சீக்கிரம் கிளம்புமா, அடுத்து நானும் பூ மாதிரி கிளம்பி வரோம். ஏம்மா உனக்கு எந்த படம் வேணுமோ சீக்கிரம் பார்த்து எடுத்து கிளம்பு. அவ்வளோதான், அம்மாவும் ரெடி ஆயாச்சு.